Surroundings here, it's your unified teach. Let's go to the lesson 8th standard science, unit 16 microorganisms, 16.3 fungi. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. சிக்ஸ்டீன் பாயிண்ட் த்ரீ பங்கை ஃபங்கை ஆர் எ குரூப் ஆப் யூகேரியோட்டிக் ஆர்கானிசம்ஸ் தட் லாக் குளோரோபில் தே க்ரோ இன் டார்க் என்வரான்மெண்ட் மாணவர்களே பூஞ்சைகள் யூகேரியோட்டிக் வகையை சேர்ந்தவை அவற்றில் பச்சையம் காணப்படுவதில்லை இவை ஒளியற்ற சூழலில் வளர்கின்றன தே மே பி எய்தர் யூனி செல்லுலார் எக்ஸாம்பிள் ஈஸ்ட் ஆர் மல்டி செல்லுலார் எக்ஸாம்பிள் are தே ஆர் ஃபவுண்ட் இன் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் பூஞ்சைகள் ஒரு செல் எடுத்துக்காட்டாக ஈஸ்ட் போன்ற பூஞ்சைகள் ஒரு செல்லாலும் அல்லது பல செல்கள் எடுத்துக்காட்டாக பெனிசீலியம் போன்ற பூஞ்சைகள் பல செல்களாலும் ஆனவை இவை அனைத்து வாழிடங்களிலும் காணப்படுகின்றன தே ஆர் included அண்டர் கிங்டம் ஃபங்கை த ஸ்டடி ஆஃப் பங்கை இஸ் கால்ட் மைக்காலஜி அதாவது வகைபாட்டில் பூஞ்சைகள் பூஞ்சைகள் உலகத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன பூஞ்சைகளை பற்றிய பாடப்பிரிவு மைக்காலஜி எனப்படும் சம் பங்கை ஆர் மேக்ரோஸ்கோபி எக்ஸாம்பிள் மஷ்ரூம் அனைத்து பூஞ்சைகளும் நுண்ணியவை அல்ல எடுத்துக்காட்டாக காளான் போன்ற பூஞ்சைகள் மிக பெரியவையாக உள்ளன தெர் ஆர் அரவுண்ட் செவென்டி தௌசண்ட் ஸ்பீசிஸ் ஆஃப் பங்கை லிவிங் இன் தி வேர்ல்டு ஹியர் வி வில் ஸ்டடி அபவுட் ஈஸ்ட் விச் ஈஸ் எ யூனி செல்லுலார் பங்கை வில் ஸ்டடி அபவுட் மல்டி செல்லுலார் பங்கை இன் தி நெக்ஸ்ட் சாப்டர் மாணவர்களே பூஞ்சைகளில் சுமாராக எழுபதாயிரம் சிற்றினங்கள் உள்ளன இப்பாடப்பகுதியில் ஒரு செல் பூஞ்சையான ஈஸ்ட் பற்றி மட்டும் படிக்க இருக்கிறோம் மேலும் பல செல் பூஞ்சைகளை பற்றி அடுத்த பாடத்தில் விரிவாக படிக்கலாம் செல் ஸ்ட்ரக்சர் ஆப் ஈஸ்ட் ஈஸ்ட் ஆர் ஃபவுண்ட் ஃப்ரீலி இன் தி அட்மாஸ்பியர் ஈஸ்ட் கிரோஸ் இன் ஆல் கைண்ட்ஸ் ஆப் மீடியா கண்டைனிங் சுகர் ஈஸ்டுகள் வளிமண்டலத்தில் தன்னிச்சையாக காணப்படுகின்றன ஈஸ்டுகள் சர்க்கரை உள்ள அனைத்து ஊடகங்களிலும் வளர்கின்றன த செல் இஸ் ஓவாய்டு இன் ஷேப் கண்டெய்னிங் வால் அண்ட் எ நியூக்ளியஸ் த சைடோபிளாசம் இஸ் கிரானுலார் அண்ட் ஹேஸ் வேக்யூல்ஸ் ஆர்கனல்ஸ் அண்ட் கிளைக்கோஜன் அண்ட் ஆயில் குளோபியூல்ஸ் அதாவது இவற்றின் செல்கள் முட்டை வடிவம் உடையவை அவை சுவர் மற்றும் பெற்றுள்ளன இவற்றின் சைட்டோபிளாசம் துகள் போன்றது அதனுள் வாக்குவோல்கள் செல் நுண்ணுறுப்புகள் கிளைகோஜன் எனப்படும் எண்ணெய் துளிகள் ஆகியவை காணப்படுகின்றன ஈஸ்ட் எய்ட்ஸ் இன் ஃபெர்மெண்டேஷன் வித் தி ஹெல்ப் ஆப் தி என்சைம் ஜைமேஸ் சைமேஸ் என்னும் நொதியின் உதவியினால் ஈஸ்டுகள் நொதித்தலில் ஈடுபடுகின்றன இட் ரெஸ்பைஸ் reproduces அண்ட் பட்டிங் மாணவர்களே இவை காற்றில்லா சூழலில் சுவாசிக்கின்றன மொட்டுவிடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்கின்றன லெட்ட ஸ்டடி அபவுட் சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபோர் I'll get on the next video This video is available in table or our channel If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.